மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவ பிள்ளைகள் நீங்கள் எல்லோருமே கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லி நாங்கள் மனதார நம்புகிறோம். நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை தாழ்த்தி நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட இந்த நாளிலும் நீங்கள் இடைபட போகிற உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அந்த வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நீங்கள் எங்களோடு பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். ஹல்லேலூயா. தகுதியில்லா அடிமை என்னை அணைக்கிறீர், தாங்கி தாங்கி வழி நடத்தி மகிழ்கின்றீர். அதிசயங்கள் ஆயிரம் அன்பரேவும் கரங்களிலே, அதிசயங்கள் ஆயிரம் அன்பரேவும் கரங்களிலே. நன்றி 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 என்று துதிக்கிறேன், நல்லவரேவும் நன்மைகளை நினைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவ பிள்ளைகளை நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 48:14. ஒவ்வொரு சங்கீதத்தின் மூலமும் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு தெளிவாக இடைப்படுகிறார். தெய்வ பிள்ளைகளே, அதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஆமென். இந்த உலகத்தில் உங்களுக்கு யார் இருக்கிறார்களோ இல்லையோ கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மோடு மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துகிற தேவனாய் அவர் கூடவே இருக்கிறார். தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் சித்தப்படி சிறப்பாகவே நடத்துவார். நாம் கவலைப்படவே வேண்டாம். ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் அடிக்கடி ஆண்டவருக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுவோம், என்ன கைவிடாதீங்கப்பான்னு சொல்லி நம்மையும் அறியாமல் நாம் அநேக முறை சொல்வது உண்டு தேவ பிள்ளைகளை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிற இந்த வசனத்திலே கர்த்தர் நம்மை மரண பரியந்தம் நடத்துவார் என்று சொல்லி தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. நாம் எதிர்மறையான சூழ்நிலைகளை சந்திக்கும் போதும் சரி, கலங்கும் போதும் அவர் கைவிடாமல் நம்மை கண்டிப்பாக நடத்துவார். ஆனால் நம்முடைய மனது என்ன சொல்லும்? என்னை கைவிட்டுறாதீங்கப்பா, என்னை மறந்துடாதீங்க, என்னை கடைசி வரைக்கும் நீங்க தான் நடத்தணும்பான்னு சொல்லி நாம் உரிமையோடு அடிக்கடி சாதாரணமாகவே நாம் சொல்லுகிற பழக்கங்கள் நமக்கு உண்டு. தேவ பிள்ளைகளே, எந்த ஒரு எதிர்மறையான சூழ்நிலையை மாற்றுகிற நம்முடைய தேவனால் மட்டுமே மரண பரியந்தம் நம்மை சிறப்பாக நடத்த முடியும். நாம் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது, வாலிபர்களாக இருக்கும் பொழுது, நாம் பெற்றோர்களாக இருக்கும் பொழுது, நாம் முதியோர்களாக இருக்கும் பொழுது, நம்முடைய ஒவ்வொரு வயதிற்கும் ஏற்ற விதமாய் நடத்தப்பட அவருடைய துணை நமக்கு கண்டிப்பாக இந்த உலகத்திலே தேவைப்படுகிறது. நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது தேவ பிள்ளைகளே. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை நிற்கிறார், நான் வெட்கப்படேன் என்று சொன்ன அந்த வேத வசனத்தின் படியே நாம் வெட்கப்படாமல் சிறப்பாய் இந்த உலகத்திலே அவருடைய பிள்ளைகளாய் நாம் வாழ கண்டிப்பாக அவர் நமக்கு உதவி செய்வார். அவருடைய பிள்ளைகளாய் நாம் வாழும் பொழுது கண்டிப்பாக மரண பரியந்தம் அவர் சிறப்பாய் கைவிடாமல் யாருடைய இஷ்டத்திற்கும் யாருடைய எண்ணங்களுக்கும் நம்மை ஒப்புக்கொடாமல் நடத்துவார். தேவ பிள்ளைகளே, அவருடைய ஆலயத்திலே அவருடைய கிருபையை நாம் என்ன செய்யணும்? சிந்தித்து நாம் அவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நம்முடைய தேவன் என்ற உரிமையோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு பிரியமாய் நாம் வாழ்ந்து பழக வேண்டும். தேவ பிள்ளைகளே, இப்படி நாம் வாழும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? அவரை துதிக்கும் பொழுது எத்தனை சத்துருக்கள் நமக்கு விரோதமாக வந்தாலும் பிரமித்து கலங்கி விரைந்து அவர்கள் ஓடி போவார்கள். அவர்கள் கையிலே நம்மை ஒப்பு கொடுக்க மாட்டார். தேவ பிள்ளைகளை, கண்டிப்பாய் இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் மரண பரியந்தம் சிறப்பாய் நடத்த போகிறார். நாம் ஜெபிக்க போகிறோம். நன்றி சொல்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட நீங்க இடைப்பட்ட உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உங்ககிட்ட வந்து உரிமையாய் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் கர்த்தர் கேட்டு நீங்க பதில் கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகளை ஒரு இமை பொழுது கூட கைவிடாமல் அப்பா மரண பரியந்தம் நீங்க சிறப்பாய் நடத்த போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.